வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு 81,000 புள்ளிகளை கடந்துள்ளது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு இந்திய பங்குச்சந்தை 82,000-லிருந்து 84,000 புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இந்த சரிவுகளை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7,304 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,304ஆகவே நீடிக்கிறது. 8 கிராம் 58,432 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 58,432ஆகவே நீடிக்கிறது. 10 கிராம் 73,040 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அது 73,040ஆகவும், 100 கிராமின் விலை 7,30,400 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,30,400ஆக நீடிக்கிறது. இதில் மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் நமக்கு 24 கேரட் தங்கத்தின் விலை ஏற்றம் என்று பார்த்தால் 3,000மும், சரிவு என்று பார்க்கும் பொழுது 5,200 வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் 22 கேரட் தங்கத்தின் விலையை இப்பொழுது பார்க்கலாம். ஒரு கிராம் 6,695 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அதே 6,695ஆக நீடிக்கிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராம் 53,560 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 53,560ஆக காணப்படுகிறது. 10 கிராம் 66,950 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 66,950ஆக நீடிக்கிறது. 100 கிராம் 6,69,500 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,69,500ஆக நீடிக்கிறது. இதில் ஏற்றம் சரிவு என்று பார்க்கும் பொழுது, ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது 2,850ஆகவும், சரிவு என்று பார்க்கும் பொழுது 4,850 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 85% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதே வேளையில் நாம் குறைவான விலையில் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் 18 கேரட்டில் வாங்க முடியும். 18 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 5,478 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,478ஆக நீடிக்கிறது. 8 கிராம் 43,824 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 43,824ஆகவே நீடிக்கிறது. 10 கிராம் 54,780 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 54,780ஆகவே நீடிக்கிறது. 100 கிராமின் விலை 5,47,800 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 5,47,800ஆகவே நீடிக்கிறது. 43,000 இருக்கும் தங்கத்தின் விலை நமக்கு மேலும் சரிந்து ஏற்றம் சரிவு என்று பார்க்கும் பொழுது 2,000 ஏற்றமாக இருக்கும்போது சரிவு என்ற பொழுது நமக்கு 3,900 வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. 81,086 புள்ளிகளில் இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குறிப்பாக சில பங்குகள் உயர்ந்து காணப்படுகிறது. அந்த பங்குகள் என்னவென்று பார்த்தால் டாடா மோட்டார்ஸ், சன் ஃபார்மா, ICICI bank, அதே போல் மகேந்திரா, ரிலையன்ஸ் போன்ற பங்குகளின் காரணமாக மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள்.